அனைவருக்கும் வணக்கம். நான் முருகவாளாசராகிறேன். நான் தேசிய மக்கள் சக்தியில் எழுத்தூர் வட்டாரத்தில் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். ஆனபடியால் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிடுறபடியால் ஆளுங்கட்சியில் அரசாங்கத்தோடு போட்டியிடுறோம். ஆகவே மக்கள் நீங்கள் எங்களை தெரிவு செய்து இந்த எழுத்தூர் வட்டாரத்தின் அபிவிருத்திக்காக உழைக்கிற எங்களை தெரிவு செய்யணும்னு சொல்லி அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு இந்த கிராமத்தில் காணப்படுகின்ற வீதிகள், அடுத்தது குப்பை அகற்ற வேலை திட்டங்கள், மொண்டசரி பாடசாலைகள் போன்ற பல்வேறு வேலை திட்டங்கள் இருக்குது. இந்த வேலை திட்டங்களை நாங்கள் நிறைவாக செய்வோம். வரியை நல்ல முறையில் பயன்படுத்தி மக்கள் மத்தியிலேருந்து பெற்றுக்கொண்டு சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் சொல்லிக்கொள்வதோடு, நீங்கள் அனைவரும் எங்களுக்கு வாக்களித்து இந்த நகரசபையை திசை காட்டி நிரப்ப என்று கேட்டுக்கொள்வதோடு என்னோடு சுமித்ரா போட்டியிடுகின்றார், தவக்குமார்கள் போட்டியிடுகின்றார்கள், அடுத்தது மேசாக் போட்டியிடுகின்றார். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் இருந்து எங்களை ஆதரித்து நல்ல முறையில் நாங்கள் வெற்றி பெற உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு உங்களிடம் பெறுமதியான வாக்குகளை பெற்று நாங்களும் எங்கள் அயராத முயற்சியால் ஆளுங்கட்சியுடன் சேர்ந்து இந்த வேலை திட்டங்களை செய்ய எண்ணியுள்ளேன். நன்றி.
வணக்கம். என் பேர் சுமித்ரா. இங்கே எழுத்தூர் வட்டாரம் ரெட்டை தொகுதி. அதால் மாஸ்டரும் தவக்குமார், மேஷாக் இவங்க 4 பேரும் நாங்கள் நின்று வேட்பாளராக ஆளுங்கட்சிக்கு நிற்கிறோம். இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட தான் நாம் எதையும் கேட்டு வாங்க முடியும், செய்ய முடியும். முதல் சொன்னாங்க எல்லாரும் செய்வாங்கன்ட்டு. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் செஞ்ச மாதிரி பார்த்ததில்ல. அதால தான் நாங்கள் இந்த முறை இறங்கி இருக்கிறோம். ஏகப்பட்ட பேர் எல்லா விஷயங்களையும் சொல்லுவாங்க, ஆனால் செயல்படுத்துகிறாங்க இல்லை. நாங்கள் செயல்படுத்துவோம். அந்த நோட்டீஸ் உங்களுக்கு கையில் எல்லார வீட்டுக்கும் போய் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த நோட்டீஸில் என்ன அடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்து முடிப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. செய்வோன்ற துணிச்சலும் எங்களுக்கு இருக்குது. அதால் நாங்கள் செய்வோம். ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு ஓட் பண்ணுங்க. உங்களோட ஓட்டுகளை அநியாயமாக்கிறாம வீணடிக்காமல் எங்களோட ஆளுங்கட்சிக்கு ஓட் பண்ணுங்க. நாங்கள் ஜெயிச்சு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டியதை செய்வோம். இந்த நகர சபையில் என்ன செய்யணுன்ற திட்டம் இருக்கோ கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் நாங்கள் ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். அதால் எங்களுக்கு ஓட் பண்ணுங்க. நாங்கள்.
என்னுடைய பேர் சிவஞானம் தவக்குமார். நான் தேசிய மக்கள் சக்தியில் எழுத்தூர் வட்டாரத்தில் போட்டியிடுகின்றேன். எங்களுடைய எழுத்தூர் வட்டாரத்தில் கீரி, பட்டித்தோட்டம், தோட்டக்காடு, தரவங்கோட்டை, செல்வநகர், எழுத்தூர், பெரியகமம் என்ற 7 தொகுதிகளை கொண்ட ஒரு வட்டாரத்தில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். இந்த வட்டாரத்தில் மக்களுக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கின்ற வடிகால், வீதி முதல் வேலைகளாக நாங்கள் அதை புனரமைப்பதற்கு எண்ணியுள்ளோம். இந்த எலெக்ஷனில் நாங்கள் வென்று வரும் பட்சத்தில் இந்த வேலைகளை சீக்கிரமாக 4 மாதத்தில் செய்து முடிப்பதற்கு உத்தேசித்துள்ளோம். ஆகவே நீங்கள் எங்களுக்கு வாக்குகளை வழங்கி எங்களை வெல்லும் பட்சத்தில் வரும் 4 மாதத்தில் நாங்கள் 4 மாதத்துக்குள் எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் செய்து முடிப்போம் என்று மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.